மில்லட்ஸ் ஹெல்தின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்துலேயுமே மில்லட்ஸை இன்ஃப்யூஸ் பண்ணுறாங்க. Chocolate, biscuit and also noodles, கம்பு நூடுல்ஸ், குதிரைவாலி நூடுல்ஸ், வரகு நூடுல்ஸ்னு வெரைட்டியாக இருக்குது. பட் ஸ்டில் பின்னாடி இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டில் பார்த்தோன்னா ரீஃபைன் வீட் ஃப்ளவர், மைதா தான் ஆட் பண்ணியிருக்காங்க. That's okay, அளவாக சாப்பிட்டுக்கலாம், அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டைலில் ஒரு வெஜ் நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வேணும்னா சிக்கனை சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியோ பன்னீரை செஞ்சோ ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு எண்ணெயில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதில் கொஞ்சமாக பெப்பர் அண்ட் சால்ட் ஆட் பண்ணி நல்லா முட்டையை ஸ்க்ராம்பிள் பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் டூ கப்ஸ் அளவு தண்ணியை பாயில் பண்ணி அதில் சால்ட் அண்ட் ஆயில் ஆட் பண்ணி அந்த பேக்கில் இருக்க நூடுல்ஸை அப்படியே போட்டு பாயில் பண்ணி வடிச்சிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி அதையும் வடிச்சிட்டு தனியாக அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போது டூ டு த்ரீ டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் அஞ்சு பல் போல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் பெரிய வெங்காயம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்புறம் நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணேன்னா பீன்ஸ், கேரட், கேபேஜ், கொடமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் நீங்கள் சால்ட் வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டு இப்போது ஒன் டீஸ்பூன் அளவு டார்க் சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு நம்ம ஆல்ரெடி வடித்து வச்சுருக்க நூடுல்ஸையும் ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்க எக்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான அளவு நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக பெப்பர் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் நூடுல்ஸ். ஸோ நிறைய பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு ஹாட்டாக சாப்பிடுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிக்கன் ஆர் பன்னீர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க.